ராகு குரு இணையும் பொழுது குரு சண்டால யோகம்ன்ற ஒரு மிகப்பெரிய யோகம் நிகழ்கிறது. யாருடைய ஜாதகங்கள்லாம் குருவும் ராகுவும் தொடர்போடு இணைவு பார்வையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் குரு சண்டால யோகம் உருவாகிறது. ராகு என்பது எதிலுமே திருப்தி பெறாத ஒரு கிரகம். வேண்டும் வேண்டும் என்ற அவள் பிரபஞ்சத்தில் தேடல் அதிகம். அதுபோல எதிலுமே திருப்தி இல்லாமல் ஜாதகருடைய பயணம் இருப்பதை அந்த ராகு தான் உறுதி பண்ணுது. அதான் ராகு வந்து எந்த ஒரு நிலையிலும் ஒரு மனிதனை மிக விரைவில் உயர் மட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடியவர். ஏன்னா அந்த இடத்துல திருப்தி பெற்று நிக்க மாட்டார் ஜாதகர். இப்படிப்பட்ட இந்த ராகுவோடு குரு இணைகிறார். இதுதான் குரு சண்டால யோகன்றோம். அப்ப ஜாதகர் வந்து வேறு மொழி பேசுவோரால் லாபம் கிடைக்குது, வெளிநாடு தூரதேசத்தினால் வெற்றி கிடைக்கிறது. அதுபோல ஜாதகருக்கு புதுவிதமான டெக்னாலஜி விஷயங்களின் மீது ஆர்வம் ஏற்பட்டு அதனால வெற்றி கிடைக்குது. சாதாரணமாக ஏதோ ஒரு கிராமப்புறத்தில் இருந்து கொண்டிருப்பார், திடீரென்று ஒரு வலைதளம் மூலமாகவோ அல்லது சோசியல் மீடியா மூலமாகவோ ஒரு மிகப்பெரிய நபரா மாறுறது. அல்லது ஜாதகர் வந்து ஒரு குரு ராகு எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறதோ அந்த ஆதிபத்தியத்தை சிறப்பா செய்யும். பணபர ஸ்தானங்கள்ல ராகு அமர்ந்து குருவோட இணைஞ்சிட்டாருன்னா அந்த தசையில பெரும் பணம், பெரும் செல்வங்கள், பெரும் சொத்துக்களை பெறுவார். இந்த குரு சண்டால யோகம் ராகுனுடைய வேகத்தை நேர்மையா உபயோகப்படுத்தும். ஒரு உதாரணத்திற்கு ராகு தனித்து செயல்பட்டு ஒரு ஜாதகர் வந்து வேகமா பயணப்பட்டு ஒரு 4-5 பேரை ஆக்சிடென்ட் பண்றாரு வாகனத்துல, அது ஒரு புறம். விமானமும் வேகமா தான் போகுது, பல பயணிகளை மிக குறுகிய காலகட்டத்துல ஒரு இடத்திற்கு கொண்டு செல்லுது. அப்ப அந்த வேகத்தையும் அந்த ஒரு அக்ரசனையும் நேர்மையா கட்டுப்படுத்தும் இந்த குரு. எந்த வீடோ அதனுடைய ஆதிபத்தியம் நேர்மையா கிடைக்கும். ஒருவேளை இந்த குரு சண்டால யோகம் ஒரு 10ஆம் இடத்துல இருக்குன்னா பெரும் தொழிலதிபரா மாற்றம், 9ஆம் இடத்துல இருக்குன்னா வெளிநாடு தூரதேச குடியுரிமைகளில் வெற்றி, 5ஆம் இடத்துல இருந்தாலும் பூர்வீகத்தை விட்டு வெளியில போய் வெற்றி. அப்ப அந்த குரு சண்டால யோகம் என்பது ராகுனுடைய ஆதிபத்தியத்தை சிறப்பா செயல்படுத்துது. வெளிநாடு தூரதேச யோகம், வேறு மொழி பேசுபவர்களால் யோகம் கிடைக்குது. ஜாதகர் நல்ல டெக்னாலஜி நாலேஜ், அதாவது டெக்னிக்கல் இப்ப கரண்ட்ல என்ன இருக்கோ அதை பயன்படுத்தி வெற்றி பெறுகிறார். பூர்வீகத்தை கடந்து வெளியிடங்கள்ல கௌரவ பெயர் புகழை பெறுகிறார் இந்த குரு சண்டால யோகத்தினால். அதுபோல.